எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரவீனா. நான் பெங்களூரில் இருக்கேன். எனக்கு பாரம்பரிய ஜோதிடம் தெரியாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் ஜோதிடம் கிளாஸஸ் அட்டன் பண்ணுறேன். ஜோதிட ஜோதிடத்தை பற்றி நிறைய ஆர்வம், கற்றுக்கணுங்கிற ஆர்வம். யாராவது பலன் சொன்னாங்கன்னா உட்காந்து கேட்பேன். அந்த இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப இருந்தது. யூடியூப்பில் சம்பத் சருடைய வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன். ரொம்ப ப்ராமிசிங்காக பேசுவார், ரொம்ப நம்பிக்கையாக பேசுவார். இது இப்படி தான் நடக்கும், இப்படி தான் இருக்கும்னு ரொம்ப அடித்து சொல்லுவார். அப்புறம் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுடைய இன்டர்வியூஸ் பார்த்துருக்கேன். இது A L P அஸ்ட்ராலஜின்னு ஒரு மெத்தடு இவர் ஃபைண்ட் பண்ணியிருக்காரு, இப்படி இருக்குது, இதில் வந்து கண்டிப்பாக துல்லியமான பலன்கள் சொல்ல முடியும், சீக்கிரமாக கற்றுக்க முடியும், ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸில் நீங்களும் பலன் சொல்ல முடியும் அப்படின்னு ரொம்ப ப்ராமிசிங்காக பேசுவாங்க. அது ஒரு ப்ராப்பர் மெத்தட் ஆஃப் டீச்சிங். ஆனால் என்னை A L P கொண்டு வந்து சேர்த்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து இவ்வளோ ஷார்ட் டைமில் என்னாலையும் இப்படி பலன் சொல்ல முடியும், இது ஒரு வருஷத்து வரைக்கும் இப்படி நடக்கும், இப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன் சொல்ல முடியும்னுங்கிறதே எனக்கு பெரிய ஆச்சரியம். நான் இதுக்குள்ளே வந்ததுக்கான காரணம் வந்து என் லைஃபோட செல்ஃப் அனாலிசிஸ், ஏன் ஏன் இப்படி நடந்தது, இது இந்த டைமில் ஏன் இப்படி இருந்தது, ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ், ஏன் இதெல்லாம் நடந்ததுங்கிற ஒரு ரெப்பிட்டேட்டிவான கொஸ்டின்ஸ் என் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. அதை அதுக்கான ஒரு ஆன்சர் கிடைக்கணுன்னு தான் ஃபஸ்ட்டு நான் இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணணும். இதெல்லாம் ஏன் என் ஏன் லைஃப் எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னு தான் கிளாஸஸ் அட்டன் பண்ணேன். நான் ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடியே கிளாஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். எனக்கு சிக்ஸ்டி ஃபோர் வீடியோஸ் கிடச்சிது. வீடியோஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொன்றும் ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் வீடியோஸு. ஒரு ப்ரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் எவ்வளோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குழந்தைங்களுக்கு அது புரியணும்னு எவ்வளோ மெனக்கெட்டு அதை சொல்லிக் கொடுப்பாங்களோ அவ்வளோ மெனக்கெட்டு டீச்சர்ஸு அந்த வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த டீச்சர்ஸோட எஃபர்ட் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க. நமக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ரிப்பிட்டேட்டிவாக சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கிளா என்ன கிளாஸஸில் வந்து நிறைய கொஸ்டின்ஸு கேட்டதில்லை. ஏன்னா நான் என் மனசில் எழு இருக்கிற கேள்விகளுக்கெல்லாம் எனக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டு அதுக்கு பதில் எனக்கு வந்திருக்கும். அதுக்கும் மேலே எனக்கு ஏதாவது கேள்வி இரு கேள்விகள் இருந்ததுன்னா என்னுடைய கோச் அகிலாண்டேஸ்வரி மேம் அவங்களுக்கு பெரிய நன்றி. நான் எந்த கேள்வி கேட்டாலுமே அவங்க என்னையவே ட்ரை பண்ண வச்சு இதுக்கு எப்படி நீங்கள் பலன் சொல்லுங்கள், இது பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப அவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க. நான் அதை கரெக்டாக ஆன்சர் பண்ணணுன்னே நான் நிறைய ட்ரெயின் பண்ணிட்டு தான் மேம்க்கு கால் பண்ணுவேன். அப்படி எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் இந்த கிளாஸஸ் நடத்தின Santhakumar sir, Sathyanarayanan sir, Uma Venkat ma'am, Ranganathan sir, இன்னும் நிறைய டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதில் முக்கியமாக நான் ஸ்பெசிஃபிக்காக சாந்தகுமார் சார் எவ்வளோ நாலேஜ், அவர் நாலேஜ்லாம் எனக்கு அதில் தெரியல, அவ்வளோ ரொம்ப நாலேஜான ஒரு டீச்சர் அவர். அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் நான் ரொம்ப கவனமாக கேட்பேன். அப்புறம் pothuvudaimoorrthy சார், அவர் கிளாஸஸில் அவர் வரமாட்டாரா, வந்து ஏதாவது பேசுவாரா, ஏதாவது சொல்லுவாரான்னு ரொம்ப ஏங்கி பா பார்ப்போம் எல்லாருமே. சார் வந்து அவருடைய இத்தனை வருஷ உழைப்பு இந்த ஜோதிடத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இது ரொம்ப நமக்கு ஈஸியாக கிடச்சிருக்கு. சார் அதை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரிசர்ச் பண்ணி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு. ஐயா pothuvudaimoorrthy சாருக்கு ரொம்ப நன்றி. என்னோடய டீச்சர்ஸ், என்னுடைய கோச் அகிலாண்டேஸ்வரி மேம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.